தொடர்ந்து எங்கள் ஊரில் மூன்றாவது வருடமாக தன் வாத திறமையாலும் தர்க்கத்தினாலும் மனதில் குடிகொண்டிருக்கும் திரு ஜெயமாதன் அவர்களுக்கு நினைவு பரிசையும் பொன்னாடையை பொருத்தி எங்களது கிராமத்தின் சார்பாக கௌரவிக்கிறார்கள்.
வந்தவர்களை வரவேற்று கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை அணிவித்து சிறப்பித்து நினைவு பரிசை வழங்கி மகிழ்வித்த தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இந்த நல்லதொரு வாய்ப்பினை வாரி வழங்கக்கூடிய குருந்தம்பட்டை சார்ந்த கள்ளர் பேரினத்தை சார்ந்த அத்தனை அன்பான நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாக நான் சார்ந்த இந்த நாடகத்தை அமைப்பாளர் மரியாதைக்குரிய அருமை மாமா தாள வித்வான் தர்மலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் அருமையினார் அலங்கப்பட்டி சார்ந்த மணிகண்டன் அவர்களுக்கும் மற்றும் குருந்தம்பட்டி சார்ந்த மரியாதைக்குரிய அருமையப்பா அன்பு அவர்களுக்கும் என் சார்பாக நான் சார்ந்த கலைக்குழு சார்பாக மீண்டும் மீண்டும் நல்ல வாய்ப்பு வழங்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்குமே மற்றும் நாடக கலையினையும் நாடக கலைஞர்களையும் வாழ்விக்கக்கூடிய அத்தனை சுற்றுவட்டார நாடக ரசிகர்களுக்கும் குருந்தம்பட்டி சார்ந்த கிராமத்து பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்குமே என் சார்பாக கலைக்குழு சார்பாக சிறந்தாழ்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை மனதார உறுத்தாய் கொண்டு பெரிய சாதனை ஒன்றை நிகழ்த்தி காட்டாவிட்டாலும் உங்கள் உள்ளமெல்லாம் புண்படாத வகையிலே இந்த கதையை நடாத்தி செல்ல முயற்சிப்பேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.